வணக்கம் மந்த்ரா டிவி நேர்கிலே நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் கஷ்டாளர் அச்சோர்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லது நடக்கும் இந்த வீடியோவில் வந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீன ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலாபலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகிறது என்று பார்க்கும் பொழுது சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்களுக்கு பிடித்த வீடியோ வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணுங்க லைக் கொடுங்க பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரருக்கு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும் போதுன்னு பார்க்கும் பொழுது ராசி அதிபதியாகிய குரு மூன்றாம் இடத்திலே நீடித்திருக்கிறார் அந்த விதம் மாற்றம் இல்லை சனி பன்னெண்டாம் இடத்துல விரைவு சனியாக இருக்கிறார் ராகு ராசிக்குள்ளும் கேது ஏழாம் இடத்திலும் இருக்கிறார் ஏது ஏழாம் இடத்துல இருந்தாலும் குரு பார்வை பெற்று சில குடும்பம் பங்குதாரர்கள் நண்பர்கள் கொலீக்ஸ் அந்த விஷயத்துல சில பிரச்சனைகள் வந்தாலும் ஓரளவுக்கு கண்ட்ரோலபிளா இருக்கக்கூடிய அமைப்பு கொடுக்குதுங்க சனி பன்னெண்டாம் இடத்துல இருந்து விரயத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு நீடித்திருக்கிறது ஆண்டு கிரகம் எந்த ஒரு பெயர்ச்சியும் பெறக்கூடாத பெற அக்டோபர் மாதம் பெறப்போவதில்லை மாத கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது மீனராசிக்கு ராஜோகத்தை கொடுக்கக்கூடியவர் நாலாம் இடத்துல இருந்து சில தொழில் உத்வேகத்தையும் சில முன்னேற்றத்தையும் கொடுக்க ட்ரை பண்ணிட்டு இருந்த அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல நீச்சமாக வந்தாலும் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அதாவது இதுவரைக்கும் செய்த ஒரு தொழில் முனைப்புல வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு பெனிஃபிட் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு அதே சமயத்துல சுக்கர பார்த்திங்கன்னா எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்ரன் ஒன்பதாம் வீட்டுக்கு வந்து அக்டோபர் பதிமூணாம் தேதி மாறி மூன்றாம் வீட்டுக்கு கனெக்ட் பண்றது பார்த்தீங்கன்னா முயற்சியை ஒன்றுமே அதிகப்படுத்தி கொஞ்சம் ஈக்கட்டான ஒரு இருந்து எப்படி வெளியில வர்றது தொழிலில் போட்ட முதலீடு வந்து எப்படி நம்ம ஜெயம் கொண்டு வர்றது அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு முயற்சி இருக்கக்கூடிய விஷயமாக இருக்குது சுக்ரன் குரு பார்ப்பது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கொடுக்குதுங்க சில பூர்வீக விஷயங்கள் சொத்து விஷயங்கள் அப்பா மூலமா வந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் ஒரு ஆதாயம் பெற்று கொஞ்சம் பிரச்சனைகளை முடிச்சு கொள்ளக்கூடிய அமைப்புகள் உண்டு அதே சமயத்துல சூரியன் வந்து ஏழாம் இடத்துல கேதுவோட இருந்து புதனும் ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு மாறும் பொழுது சில மாற்றங்கள் சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சில தொய்வு நிலையில் வரக்கூடிய அமைப்புகள் ஆறாம் வீட்டு அதிபதி எட்டுக்கு வரனால கடனால சில பிரச்சனைகள் கடனாளிகளால் கடன் கொடுத்தவர்களால சில பிரச்சனைகள்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து அது அதை தான் அதில் ஜெயிக்க வேண்டிய அமைப்புகள் உண்டு சனியே பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் படத்துல ஆட்சி பலம் பெற்று பத்தாம் பார்வையாக சுக்கரனை பார்ப்பதுனால கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய விஷயங்கள் உண்டு சுக்கர பயிற்சி சூரிய புதன் பயிற்சி செவ்வாய் பயிற்சி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய விமோன சிச்சனத்தை கொடுக்கக்கூடிய இதா இல்லினாலும் கொஞ்சம் பொறுமையா தான் சாதிக்க வேணுங்கிற தான் இருக்கணும் எல்லா எந்த ஒரு புதிய முடிவாக இருந்தாலும் அக்டோபர் மாதம் எடுக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது ஏன்னா பாத்தீங்கன்னா புதனும் எட்டில் மறைகிறாங்க அதே சமயத்தில் சுக்கரன் பத்தாம் இடத்துக்கு வந்து சனி பார்வை பெறுகிறார் கொஞ்சம் ஒன்பதாம் இடத்துல இருந்து நீங்கி வருவதுன்னு பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல நீடித்திருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது பாத்தீங்கன்னா கொஞ்சம் சில மாறுதலைகளை நம்ம செய்ய நினைக்கிறது பாத்தீங்கன்னா நம்ம வேகத்துக்கு வராமல் சனி பார்வை பெறுவதனால் சில விஷயங்கள் அப்படி உண்டு குறிப்பாக சுக்கரதிசலாம் நடக்கிறப்ப ஒன்றுமே அது பார பார்க்கலாம் ஸோ விரை சனி ஒரு பக்கம் நடக்கும் பொழுது இந்த கிரக பயிற்சிகள் வந்து ரெண்டு கிரகங்கள் எட்டாம் இடத்துக்கு வந்து அது ஆறாம் இட அதிபதி எட்டுக்கு வரும் பொழுது கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் கேர்ஃபுல்லாக ஹெல்த்து லோன் கொடுக்கல் வாங்கல் அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய அமைப்புகள் உண்டு மற்றபடி பார்த்தீங்கன்னா ஜென்மசனி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு வரும் பொழுதுதான் இன்னுமே வந்து கொஞ்சம் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அது மாதிரி விஷயத்துக்காக கடுமையா உழைக்கக்கூடிய அமைப்புகள் கொடுக்கும் அதை தான் நம்ம வந்து மீனராசிக்காரர்கள் டிராவல் ஆகிட்டு இருக்காங்க சோ ஒரு இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஓய்வு மற்றும் மனக்கலக்கங்கள் பெறாமல் ஒரு உத்வேகம் பெற்று என்ன மாதிரி ஒரு முயற்சி எடுத்து அதாவது சுக்கரன் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வந்து மூன்றாம் இடத்துக்கு பார்க்கும் பொழுது முயற்சி மூலமாக நீங்க நீங்க வந்து இப்ப இருக்கக்கூடிய இருந்து நீங்க மேல வர முடியும் ஹார்ட் ஒர்க் அது மாதிரி விஷயங்கள் தான் நீங்க ஜெயிக்கும் வேற ஒரு குறுக்கு வழி அது மாதிரி எல்லாம் பாக்கும் பொழுது வந்து அவளுக்கு நம்மள ஒரு அமைப்பு கொடுக்காது இந்த கிரக அமைப்பு சோ சுறுசுறுப்பாக அதிக கடினமான உழைப்பு மூலமாக ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு மாதம் மாதமா தான் அக்டோபர் மாதம் இருக்க ஒழிய இது பெரிய ஒரு ஒரு ஜாக்பாட் அடிக்கிற மாதிரியோ அது மாதிரி அமைப்புகள் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது ஸோ முயற்சி தான் உங்களுக்கு நீங்க நான் வச்சுக்க வேண்டிய ஒரு அமைப்பாக இருக்குதுங்க இது வந்து ஒரு பொதுவான பலன்களே தவிர உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் என்ன தசா புக்திகள் நடக்குது நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க அந்த லக்னத்துக்கு என்ன தசை நடக்குதுங்கிறத பொறுத்து தான் நம்ம வந்து துல்லியமான பலன்கள் எடுக்க முடியும் இது பொதுவான பலன்களை மீண்டும் மற்றொரு காணொலியை சந்திப்போம் நன்றி வணக்கம்